வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சோறு சாதம். இதனை நாங்கள் மூன்று வகைகளில் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று, மருவிக்கொண்டு வருகிறது. சோறு என்பது சாதமாக மருவிக்கொண்டு வருகிறது. ரெண்டாவது, புகழ்ந்து கூறப்படும் இடங்கள். சாதம் சோறை விட்டுவிட்டு சாதம் என்று புகழ்ந்து கூறுகிறார்கள். மூன்றாவது, இழிவுபடுத்தப்படும் இடங்கள். அதாவது சோறை இழிவுபடுத்தி கூறுகிறார்கள். இந்த மூன்று இடங்களை பற்றியும் சுருக்கமாக பார்த்து கொள்ளுவோம். கல்யாண விருந்தில் சோறு கொண்டு வாங்க என்பதற்கு பதிலாக சாதம் கொண்டு வாங்க என்று கூறப்படுகிறது. கல்யாண சமையல் சாதம் என்று சினிமாவில் கூறப்படுகிறது. பிச்சைக்காரன் அம்மா தாயே சாதம் போடுங்க என்று கூறுகிறார். பிள்ளைக்கு சோறு தீர்த்துதல் அன்ன பிரசாதமூட்டல் ஆகிறது. இவைகள்தான் மருவிக்கொண்டு போகிற சந்தர்ப்பங்கள். புகழ்ந்து கூறப்பட்ட இடங்கள் தமிழிலக்கிய நூலான புறநானூரில் பெருஞ்சோற்று ஊதியன் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் சோறு அடைமொழியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சோழ நாடு சோறுடைத்து என்பதிலும் சோறு விளைபொருளாக கருதப்பட்டுள்ளது. வயிற்றுக்கு சோறிட வேண்டும் என்று பாரதியார் கூறியுள்ளார். இதுவே புகழ்ந்து கூறப்பட்ட சந்தர்ப்பங்களாகும். இதனை விட உணவு விடுதியில் புளியஞ்சோறு, எலும்பிஞ்சஞ்சோறு, தக்காளி சோறு, தயிர்ச்சோறு என்பன இடம் மாறி புளிச்சாதம், எலும்பிச்சம் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் என பட்டியல் படுத்தப்பட்டுள்ளது. பிள்ளைகளுக்கு பருப்பு சோறு ஊட்டப்பட்டது என்பது தற்போது பருப்பு சாதம் கொடுப்பது என்று உயர்வாக மாறி இருக்கிறது. இதுவும் புகழ்ந்து கூறப்படும் இடங்களாகும். அடுத்ததாக இழிவுபடுத்தப்படும் சந்தர்ப்பங்கள். சோற்றுக்கு வழியில்லாத நாயே என்று பேசுகிறார்கள். எச்சில் சோறு உண்ணும் உனக்கு இவ்வளவு ஆணவமா என்கிறார்கள். வீட்டில் பிள்ளைகளை திருத்தும் போது தண்டச்சோறு என்று கூறுகிறார்கள். இப்படியாக மூன்று சந்தர்ப்பங்களிலும் சோறை நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இப்படி சரியாக பேசாதவன் தாய்மொழியை எப்படி சிந்திப்பான் என்பது யோசிக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.